ஹாய், Vaanga Cinema Pogalam. இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நடிகர் வரலட்சுமியோட வெட்டிங்கை தான் பார்க்கலாம். ஸோ நடிகர் வரலட்சுமி வந்து நடிகர் சரத்குமாரோட மூத்த மனைவியோட மூத்த பொண்ணு. அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா எப்பயோ பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சரத்குமார் ராதிகாவை செய்திருந்தாங்க, மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ Actress varalaxmi வந்து எவ்வளோ காலம் சினிமாவில் வந்திருந்தாலும் அவங்க எவ்வளோ காலம் அவங்களோட திருமணத்தை பற்றி எதுவுமே சொன்னதில்லை. எப்பயுமே பாசிட்டிவாகவே கதைப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் அவங்கள அதை கேர் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ அவங்களோட பாசிட்டிவ்னஸ் அவங்க எப்பயுமே நல்லபடியாக வாழ்கிறாங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்க ரீசெண்டாக அவங்களுக்குள்ள காதல் இருந்ததை கூடி அவங்க எப்பயுமே சொன்னதில்லை. ரீசெண்டாக தான் அவங்களுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அதுவும் ஒரு மகளுக்கு அப்பாவான ஒருத்தங்க கூட அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அது அவங்களோட லைஃப், அவங்களோட சந்தோஷம். ஸோ அவங்களுக்கு இனிமே நடக்க போகிற வெட்டிங்குக்கு அவங்க இன்விடேஷன் கொடுக்க போயிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரஜினிகாந்த் லதாவுக்கு கொடுக்குறதுல அவங்க சந்தோஷமா பட்டாங்க. ஸோ அப்படியே அவங்க கொடுக்க போயிருந்தாங்க கொடுக்க போயிருந்தாங்க அவங்களோட திருமணத்துக்கு. நம்மளோட வாழ்த்துக்கள்.